காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட கழகம் மாவட்ட மாணவரணி சார்பில் காவலான் கேட் அருகே மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார் அவர்கள் தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram முன்னிலையில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் என். டி. சுந்தர், அதிமுக கழக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பட்டூர் இம்தியாஸ், அதிமுக கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், மாநில போக்குவரத்து பிரிவு துணைத் தலைவர் மனோகரன், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், ரேவராட்சாயணி சுந்தரராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர்கள் ஆர். டி. சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே. எஸ். சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், அக்ரி நாகராஜ், தங்க பஞ்சாட்சரம், திருவந்தார் முருகன், எறையூர் முனுசாமி, பகுதி கழக செயலாளர்கள் N. P. Stalin, Balaji, Jayaraj, gold Ravi, பொதுக்குழு உறுப்பினர் ஓ. We. Ramesh, மாவட்ட மாணவரணி தலைவர் ரவிவர்மா, மாவட்ட மாணவரணி துணைத் தலைவர்கள் மணிகண்டன், ராஜேஷ், சேகர், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர்கள் எஸ். பி. கோட்டீஸ்வரன், டேவிட் அஞ்சுரான், மாகரல் ரகுநாதன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர்கள் V. P. Sathish, Ramakrishnan, Balaji, Srinivasan, R. K. Prakash, Karthikeyan, Manivannan, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் தமின் அன்சாரி, தமிழரசன், அறிவேந்தர், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் உள்ளாவூர் பிரபாகரன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பி. எஸ். சதீஷ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் வி. டி. மோகன், அண்ணா தொழிற்சங்க மண்டல பொருளாளர் வேணுகோபால், ஒன்றிய துணை செயலாளர்கள் ஸ்டிக்கர் விஜயன், அம்பி விமல்ராஜ், தியாகராஜன், மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், சண்முகானந்தம், வேலரசு, சாந்தி சேதுராமன், புனிதா சம்பத், ஜோதிலட்சுமி சிவாஜி, ஓரிக்கை பிரேம்குமார், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் பார்த்தசாரதி, மாநகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சம்பத் தனபால், நகர மாணவரணி துணைத் தலைவர் சாய் சதீஷ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் முனிராஜ், பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், இளைஞரணி ஆனந்த் பாபு ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் இந்நிகழ்வின் முடிவில் மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் KKM Dinesh, ஒன்றிய மாணவரணி செயலாளர்கள் தாமோதரன், வெற்றிப்பாண்டியன், மாவட்ட மாணவரணி துணைத் தலைவர் ஜெகன், 36வது வட்டக்கழக செயலாளர் வேணுகோபால் ஆகியோர் நன்றியுரை கூறினர்.
இன்றைக்கு இந்த மண்ணிலே தோன்றிய பேரறிஞர் அண்ணா, அந்த பேரறிஞர் அண்ணாவுடைய புத்தகங்களை, பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய நாவல்களை இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசுடைமையாக்கி அந்த புத்தகங்கள் எல்லாம் ஒவ்வொரு நூலகத்திலே இருக்க வேண்டும் என கட்டளையிட்டு தமிழை காத்திருக்கக்கூடிய தலைவியாக புரட்சி தலைவி அம்மா இருக்கிறார். என்ன பேசினாரு தெரியுமா? நேற்று கட்சி தொடங்கினவன் இன்னைக்கு முதலமைச்சரா வரணும்னு ஆசைப்படுறான், எப்படி நடக்குன்னு கேட்கிறாரு. டே மானங்கட்டவங்களை, நேற்று கட்சியில சேர்ந்தவன் இளைஞரணி செயலாளரானா, சேப்பாக்க தொகுதி சட்டமன்ற உறுப்பினரானா, பிறகு அமைச்சரானா, இன்னைக்கு துணை முதலமைச்சரானா. உனக்கு ஒரு நியாயம், மிச்ச பேருக்கு ஒரு நியாயமா? இந்த திமுக தியாகம் செய்தவன் இல்லையா? இன்னைக்கு அங்க நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கூட்டம் நடக்குது. இதே மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற கூட்டம் திமுக சார்பா நடக்குது. அங்க பேசுறவர் யாருன்னா அண்ணன் துரைமுருகன். இந்த கட்சிக்காக, திமுகவுடைய கட்சிக்காக உழைத்த துரைமுருகன் எல்லாம் ஒதுக்கி விட்டு தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்து பதவியில உட்கார வைக்கக்கூடிய நாசமான கட்சி திமுக கட்சி. ஆனா அதுக்கு தெரியல அவர் முதலமைச்சருக்கு, நாம என்ன செய்திருக்குன்னு அவருக்கு தெரியல. அது மட்டுமல்ல, அவர் பேசுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே எல்லாம் வேடிக்கையா இருக்கும். டிவியில பேசுறாரு, மாணவர்களை, மாணவர் செல்வங்களை, இளைஞர்களை போதை பக்கம் நீங்கள் போகக்கூடாது. டாஸ்மாக்ல பொங்கல் வருமானம் எவ்வளவு தெரியுமா? 725 கோடி. டாஸ்மார்க்குடைய வருமானம் பொங்கல் பண்டிகைக்கு 725 கோடி. அதுக்கெல்லாம் வந்து டார்கெட் வச்சு வியாபாரம் பார்க்கறீங்க. போதைக்கு பின்னால் போகக்கூடாது இளைஞர்களை அறிவுறுத்திருக்க தகுதி அவருக்கு இருக்கா? இன்னைக்கு கொடுத்து எப்படியாவது வெற்றி பெற வேணும். ஒண்ணு நடக்காது ராஜா, ஒண்ணு நடக்காது. இனிமே தமிழ்நாட்டில் 76ல புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்கும். எழுதி வச்சுக்கீங்க. இன்னைக்கு மக்களை ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா?
பெரியவர்கள் வரை அந்த குடும்பத்தை சீரழிந்து அவரெல்லாம் போதை கலாச்சாரத்திற்கு அடிமையாகிறார்கள். பள்ளி மாணவிகள் கற்பழிக்கப்படுகிறார்கள். இதையெல்லாம் போக்குகின்ற விதமாக மாண்புமிகு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கிட்டத்தட்ட இந்த 4.5 ஆண்டுகள், இந்த 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 800 ஆர்ப்பாட்டங்களை அறிவித்து அந்தந்த பகுதியில் ஆர்ப்பாட்டங்களை மக்களுக்காகவே செய்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவல நிலையை போக்கிட எதிர்வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக செயல்பட்டு மீண்டும் தமிழகத்தில் இதனுடைய புரட்சி தலைமை அம்மாவின் அரசு அமைந்து மீண்டும் தமிழகத்தில் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அமர்வதற்கு நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும், பாடுபட வேண்டும்.